திருப்புகழ் பழனி திருப்புகழ், திருவாவினன்குடி திருப்புகழ் ஸ்பெசிபிக்கா சொல்லணும்னா மூல மந்திரம் ஓதல் இங்கில்லை என்ற திருப்புகழ். அது எப்படியே படிச்சுட்டே வந்துடுறேன். இது எப்படின்னா முதல்ல ஒரு பாகத்துல எனக்கு எதெல்லாம் இல்லைன்னு அருணகிரிநாதர் சொல்வார். தனக்கு தனக்குன்னா தனக்குன்னு எடுத்துக்கூடாது, நம்மை முன்னிட்டு எதெல்லாம் இருக்குன்னு சொல்லுவார். சொல்லி முடிச்சுட்டு இந்த மாதிரி நான் மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று கூறுவார். பின்னாடி திருஞான சம்பந்தருடைய ஒரு பாண்டிய தேசத்துல சமணர்களை வென்ற அந்த ஒரு நிகழ்ச்சியையும் சேர்த்து அருணகிரிநாதர் இந்த பாட்டுல சொல்லுவார். ஆரம்பமே மூல மந்திரம் ஓதல் இங்கில்லை, உன்னுடைய மூல மந்திரத்தை சதாட்சரத்தை நான் ஜபிச்சதில்லை, நான் இதுவரையும் என்னைக்கும் ஓதினது கிடையாது. ஈவது இங்கில்லை, யாருக்கா ஏதாவது கொடுத்துருக்கேன்னா அதுவும் கொடுத்தது கிடையாது. நேயம் இங்கில்லை, அன்பு என்கிட்ட கிடையாது. மோனம் இங்கில்லை, மௌன நிலைனா என்னன்னு எனக்கு தெரியாது, எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருப்பேன் அசட்டுத்தனமா. ஞானம் இங்கில்லை, ஞானமும் கிடையாது. சரி என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா மடவார் மேல் மோகம் உண்டு, பெண்கள் மீது எனக்கு அதிக அளவில் மோகம். அதிதாகம் உண்டு, எப்பொழுதுமே ஆசைகள் நிறைய இருக்கு. அபச்சாரம் உண்டு, யாரையோ யார் மேலோ ஒரு தீய செயல் செய்து அந்த ஒரு அபச்சாரம் என்கிட்ட இருக்கு. அபராதம் உண்டு, தண்டனையும் உண்டு, அதாவது கொடிய விஷயங்கள் எல்லாம் செய்து அபராதமும் உண்டு. இடு மூக்கன் என்ற ஒரு பேரும் உண்டு, அதாவது உன்னுடைய நாமங்களை சொல்லாததுனால் எனக்கு மூக்கன், அதாவது ஊமை என்ற ஒரு பெயரும் உண்டு, முட்டாள் என்கின்ற பெயரும் உண்டு. மூக்கன்னா இந்த இடத்துல முட்டாள். அருள் பயிலாத கோலமும் குண ஈன துன்பர்கள் வார்மையும், அதாவது நெறியில் பழகாத வடிவமும், அதாவது சொரூபமே கெட்டு போயாச்சு அப்படி இருக்கு. குண ஈன துன்பர்கள் வார் வார்மை, வார்மைனா கூட்டு, குண ஈன துன்பர்கள், குணமே இல்லாத துன்பர்களுடைய கூட்டுறவு இருக்கு. பல ஆகி பல தீக்குணங்களுக்கு இந்த மாதிரி பல அஹ் தீய குணங்கள் எல்லாம் இருக்கின்றது. வெந்து எழு கோர கும்பியிலே விழுந்திட நினைவு ஆகி, வெப்பத்துடன் இருக்கக்கூடிய கோர கும்பியிலே, கும்பி அப்படின்னா நம்ம படத்துல வர அதே விஷயம்தான், கும்பி பாக்கம் தான். ஒரு நரகத்துல நிறைய நரகம் உண்டு, அதுல ஒரு நரகத்துக்கு கும்பின்னு பேரு. அந்த கும்பியில என்ன பண்ணுவாங்களா, அந்த தீய சட்டி இது எண்ணெய் சட்டி போட்டு அதுல போட்டு வறுப்பாங்களாம் எடுத்து. வெந்து எழு கோர கும்பியிலே விழுந்திட நினைவு ஆகி, அப்படி விழப்போறேன்னு எனக்கு இப்ப பயம் வந்துருச்சு, இந்த மாதிரி ஒரு நரகத்துக்கு போய் நான் விழப்போகின்றேன், ஏன்னா அவ்வளோ பாவம் பண்ணிட்டேன். கூடு கொண்டு உழல்வேனை, மீண்டும் மீண்டும் இந்த உடம்பை எடுக்க எடுப்பதற்கு எடுப்பாமல் இருப்பதற்கு அன்போடு ஞான நெஞ்சினர் பால் இணங்கிடு, மெய்யறிவு உள்ளவர்களோடு நெஞ்சினர் பால், அதோடு அவர்களோடு இணைந்து இருப்பதற்கு கூர்மை தந்து அப்படி ஒரு புத்தி எனக்கு கொடு. இனி ஆள வந்து கொடுத்து என்னை ஆள வந்து அருள் புரிவாயே, எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று அருணகிரிநாதர் சொல்றார். என்னெல்லாம் இல்லைன்னு முதல்ல சொல்லுவார், என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லுவார். இல்லாத விஷயமெல்லாம் நல்ல விஷயங்கள், இருக்கிற விஷயமெல்லாம் கெட்ட விஷயம். அதுதான் இப்படி ஒரு வர்ணனை. வர்ணனை முடிஞ்சு இப்படி எனக்கு இப்போ ஒரு பயமானது வந்துடுச்சு, இப்படி நான் உழல இப்படி நான் இருக்கக்கூடாது, இப்படி இல்லாமல் இருப்பதற்கு நீ அன்போடு என்னுடைய ஞா ஞானஸ்தர்களோடு என்னை ஆஹ் இணைக்க வேண்டும், அதாவது அவர்களோடு நான் உறவாட வேண்டும், அவர்களோடு நான் இருக்க வேண்டும், சத்சங்கமானது இருக்க வேண்டும். அப்படி இருந்து உன்னுடைய நீ என்னை வந்து ஆள வேண்டும் என்று இப்படி ஒரு அருள் புரிய வேண்டும் என்று அருணகிரிநாதர் இந்த இடத்துல ஒரு விண்ணப்பத்தை வைக்கின்றார். ரொம்ப அழகான ஒரு முன்பாகம். பின்பாகம் நமக்கு கூன் பாண்டியனுடைய கதை நமக்கு தெரியும். ஆஹ் திருஞான சம்பந்தர் மதுரைக்கு போற, அவனுக்கு ரெண்டு பக்கமும் வலி இருக்கும், வெப்பு நோய் இருக்கும். அந்த கொடிய வெப்பு நோயை நீக்கும் பொருட்டு சமணர்கள் ஒரு பக்கம் மந்திரம் போட்டு அவன் என்னமோ பண்ணுவாங்க. பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு சொல்றார். பீலி வெந்து, அவருக்கு சமணர்களுடைய கையில என்ன இருக்கும்னா ஒரு மயில் பீலி இப்படி இருக்கும், அதை வச்சு இப்படி தடவுவாங்க. அந்த மயில் பீலி எல்லாம் வெந்த வெந்ததான் வெந்து உயிர் ஆவி வெந்து சிறந்த உயிரும் கருகவும், அவர்களுடைய உயிரும் கருகிச்சு. அசோக்கு வெந்து, அந்த அசோக கொத்துகள் கையில அசோக மரத்துடைய கொத்து இருக்கும் அவங்க கையில, அந்த கொத்துகள் எல்லாம் வெந்து போச்சான். அமன் மூக்கர் நெஞ்சு இடை, அந்த அஹ், முட்டாள் சமணர்களுடைய நெஞ்சில் பீதி கொண்டிட, அது பீதியானது வந்துருச்சான் உள்ள, வாது கொண்டு அவர்களோட வாது கொண்டு அருள் எழுது ஏடு, உன்னுடைய ஏட்டினை பேணி அங்கு எதிர் ஆறு சென்றிட, வைகை ஆற்றில் ஆஹ் நீரை எதிர்த்து ஏகவும், இந்த வைகை ஆற்றுல போடக்கூடிய அந்த செய்தி, எதிர் ஆறு சென்றிட உன்னுடைய ஏடானது சென்றிட, மாறனும் பிணி தீர, மாறன்னா இந்த இடத்துல ராஜா, ராஜாவும் பிணி தீர அவனுடைய அஹ் நோயும் அகல, வஞ்சகர் வஞ்சனை செய்கின்ற சமணர்கள் பீரு வெம் கழு ஏற வென்றிடு, அவர்களெல்லாம் உடல்கள் கிழிக்கின்ற வகையில் அந்த கழுவில் ஏறி வென்றிடு, அவர்களெல்லாம் ஏற விட்டு வென்றிடு முருகோணி, அப்படி நீ வென்றாயே திருஞான சம்பந்தராக அன்றைக்கு நீ வென்றாயே என்று அந்த கூன் பாண்டியனுடைய அந்த கதை முழுக்க இங்க சொல்லிட்டார். அஹ் ஆழம் உண்டவர், அதாவது ஹாலஹால விஷத்தை உண்டவரும், சோதி அங்கனர், சோதி அங்கனர் அதாவது ஜோதியையே கண்களாக கொண்டவர், அதாவது அக்னி சோம சூரியன் மூணு கண்களை உடையவர், அழகிய கண்கள் உடையவர். பாகம் ஒன்றிய அவள் அவருடைய ஒரு இடபாகத்தில் வாழை அந்தரி, எப்பொழுதும் இளமையாக இருப்பவள், அந்தரி பராகாச நிலையில் இருப்பவள், ஆதி அந்தமும் ஆன சங்கரி, முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய இந்த சங்கரி தந்த குமரா ஈஷா ஆரணம் பயில் வேதங்கள் விரித்துரைக்கும் ஞான புங்கவா ஞான பண்டிதரே, சேவலம் கொடியான பைங்கர, அழகிய சேவல் கொடியை கையில் இரு வைத்திருப்பவனே பைங்கர, ஆவினங்குடி வாழ்வு கொண்டருள், ஆவினங்குடியில் வாழ்வு கொண்டருள் பெருமாளே என்று அருணகிரிநாதர் பாட்ட முடிகிறார். ரொம்ப பழனி திருப்புகழ் இது, கொஞ்சம் பெரிய அஹ் திருப்புகழ் தான், ஆனா சுலபமான மீனிங் புரியக்கூடிய திருப்புகழ் இந்த திருப்புகழ். நீங்க படிச்சு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே புரியும். அந்த ஸ்பிளிட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். பீலி வெந்து உயராளி வெந்தவ சோகு வெந்து மண்மூகர் நெஞ்சிடை பீதி கொண்டிட வாது கொண்டருள் அஹ் அழுது ஏடு பேணி அங்கதி ஆறு சென்றிட மாறனும் பிணி தீர வஞ்சகர் பீரு வெங்கழ் வேற வென்றிடு முருகோனே. அப்படி கடகடன்னு படிச்சுட்டு போயிடலாம். அவ்வளோ அந்த ஸ்பிளிட் ஆனது மற்ற திருப்புகழை விட கொஞ்சம் ஈஸியா இருக்கும், கொஞ்சம் சுலபமா இருக்கும். அருணகிரிநாதரே கொஞ்சம் அதை பிரிக்கிறது வந்து பார்த்து பார்த்தா பிரிக்கணும். அருணகிரிநாதருடைய எந்த ஒரு செய்களும் கொஞ்சம் மற்ற கப்புதை விட கொஞ்சம் ஈஸியா புரிஞ்சிடும். ரொம்ப கடினமான வார்த்தைகள் அவ்வளவா கிடையாது இந்த பாட்டுல.
அப்படியான இந்த பாட்டு ஆஹ் பழனி திருவாவினன்குடி திருப்புகழ். இந்த திருப்புகழை இப்போ வந்து ஆஹ் சுபபந்துவராளி என்கின்ற ஒரு ராகத்துல பாடி காமிக்கிறேன். கொஞ்சம் ரொம்ப சோகமா இருக்கக்கூடிய இருக்கலையே ராகங்கள்லயே ரொம்ப சோகமான ஒரு ராகம் சுபபந்துவராளி. ஒரு ரெண்டு மூணு ராகம் சொல்லலாம். முனை அழிந்ததுன்னு ஒரு எழுபத்தி நாலாவது திருப்புகழ்ல சங்கரானந்த கிரியால அந்த ராகத்துல ஒரு தடவை பாடி காமிச்சேன் அந்த அந்த பாட்டு. அதை அதை விட கொஞ்சம் ஒரு படி கொஞ்சம் சோகமா இருக்கும், ரொம்ப ஆஹ் டீப்பாவும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ராகம் தான் இந்த சுபபந்துவராளி. ஏன்னா சொல்லக்கூடிய கருத்து அப்படி இருக்கு. முன்ன இருக்கக்கூடிய கருத்தானது அவ்வளவு ஆழ்மையா ஒரு ஆழ்ந்த ஒரு கருத்தாக இருப்பதனால், ஒரு ஹெவியா இருக்கக்கூடிய கருத்தா இருப்பதனால இந்த மாதிரியான ஒரு ராகமானது அதுக்கு அழகா இருக்கும். அந்த மாதிரி இந்த இந்த பாட்டை பாடி காமிக்கிறேன். மூலமந்திரமோதலிங்கிலை வதிங்கிலை நேயமிங்கிலை மோனமிங்கிலை ஞானமிங்கிலை மடவார்கள். மூலமந்திரமோதலிங்கிலை வதிங்கிலை நேயமிங்கிலை மோனமிங்கிலை ஞானமிங்கிலை மடவார்கள். மோகமுண்டு அதிதாகமுண்டபச்சாரமுண்டபராதமுண்டிடு மூக்கனென்றொரு பேருமுள்ளருள் பகிலாத. மோகமுண்டு அதிதாகமுண்டபச்சாரமுண்டபராதமுண்டிடு மூக்கன் என்றொரு பேருமுள்ளருள் பயிலாத. கோலமுங்குணவீன துன்பர்கள் வார்மையும் பலவாகி வெந்தெழு கோர கும்பியிலே விழுந்திட நினைவாகி. கூடு கொண்டு அழல்வேனை அன்போடு ஞான நெஞ்சினர் பாலினங்கிடு கூர்மை தந்தினி ஆள வந்தருள் புரிவாயே. கூடு கொண்டு அழல்வேனை அன்போடு ஞானம் நெஞ்சினர் பாலினங்கிடு கூர்மை தந்தினி ஆள வந்தருள் புரிவாயே.
பீலிவெல் துயராளி வெந்தவர் சோகு வெந்தமண் மூக்கர் நெஞ்சிடை வீதி கொண்டிட வாது கொண்டருளெழுதேடு. பேணியங்கு எதிராறு சென்றிட மாறனு பிணி தீரவல் ஜகத் பீரு வெங்கழு வேற வென்றிடு முருகோனே. ஆலம் உண்டவர் சோதியங்கன பாகமுன்றிய வாலையந்தரி ஆதியந்தமுமான சங்கரி குமரேச. ஆரணம் பயில் ஞான புங்கவ சேவல கொடியான பயங்கர ஆவினங்குடி வாழ்வு கொண்டருள் பெருமாளே. கோலமுங்குணவீன துன்பர்கள் வார்மையும் பலவாகி வெந்தெழு கோர கும்பியிலே விழுந்திட நினைவாகி. கூடு கொண்டு அழல்வேனை அல்போடு ஞான நல்ஜினர் பாலினங்கிடு கூர்மை தந்தினி ஆள வந்தருள் புரிவாயே. ஆவின கொடி வாழ்வு கொண்டருள் பெருமாளே. ஆவினங்குடி வாழ்வு கண்டருள் பெருமாளே. கூர்மை தந்தினியாள வந்தருள் புரிவாயே. என்று இந்த அளவில் இந்த திருப்புகழை முடித்துக் கொண்டு நாளைய தினம் ஆஹ்.